இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக தற்போது அங்கீகரிக்கப்பட்டு அதற்குரிய இருக்கைகளை வழங்கியிருக்கிறார்கள் திரு உதயகுமார் அவர்களுக்கு. நீண்ட நெடிய காலமாக மெஜாரிட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிறார் அண்ணன் எடப்பாடியார். நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். துணைத் தலைவர் அதிக சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கக்கூடிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அவருடைய கையெழுத்திட்டு ஆதரவை பெற்று எதிர்க்கட்சி துணைத் தலைவராக RP உதயகுமாரை நியமிக்க வேண்டும் என்று நாங்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்தோம். அந்த மரபை பின்பற்றாமல் இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு. இப்போது அந்த மரபை பின்பற்றி இருக்கிறது. எங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது. எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்கிற வாய்ப்பு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் விசுவாசமிக்க தொண்டருக்கு கிடைத்திருப்பது மகிழ்ச்சி அடைகிறோம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்ற தேர்தலில் வியூகம் வகுத்து வருகிறோம். எங்களுடைய இயக்கத்தோடு கழகத்தோடு கூட்டணி சேர்வதற்கு பல கட்சிகள் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது. நல்ல தகவல்களை விரைவில் தெரிவிப்போம். தமிழக அரசியலை பொறுத்த மாத்திரத்திலே, தமிழகத்தை பொறுத்த மாத்திரத்திலே சட்டம் ஒழுங்கு சரிந்து விட்டது. கஞ்சா மாநிலமாக மாறிக்கொண்டிருக்கிறது. போதை தலைவிரித்தாடுகிறது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, வெட்டு, குத்து என்கிற எல்லை மீறி போய்விட்டது. சட்டம் ஒழுங்கை கட்டுப்படுத்த தவறிவிட்டார் மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். சொத்து வரி உயர்வு, வீட்டு வரி உயர்வு மற்றும் இருக்கிற குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வு என்று தொடர்ந்து ஏழை எளிய அடித்தட்டு மக்கள் அடிமேல் அடியை பெற்று வருகிறார்கள். விலைவாசி உயர்வு கழுத்தை நெரிக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழக மக்கள் சொல்லனா துயரத்தில் இருக்கிறார்கள். ஆகவே தங்களுடைய எதிர்ப்பு அலையை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தருவார்கள். அப்படி தருகிற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அந்த வாக்குகள் வரும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. சட்டமன்றத்தினுடைய உரையிலே பார்த்தீங்கன்னா அமைதி பூங்கா என்று சொல்கிறார்கள். GST 20,000 கோடி வசூலாச்சு, எங்களுக்கெல்லாம் தரலைன்னு சொல்கிறாங்க. முன்னுக்கு பின் முரணான உரை, ஒரு பொய்யை பொய் மூட்டையை கட்டி அதை பட்ஜெட் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே தான் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்லியிருக்கிறார், உப்பு சப்பில்லாத உணவு பண்டம் என்று சொல்லியிருக்கிறார்.